அனைவருக்கும் வணக்கம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியில் ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குது, அது மிக பெருசாக பிரம்மாண்டமாக நடந்துருச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து முன்னெல்லாம் வந்து ஒரு பொம்பளையை வந்து அனுப்பி விட்டு வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் போக பொம்பளைத்தனமாக யார் யாரெல்லாம் பேசுவாங்களோ அவங்கெல்லாம் பல ஊடகங்களில் வச்சு, அதான் அந்த ஊடகங்கள் மேலே தப்பு இல்லை, அவங்களெல்லாம் வச்சு அந்த பேட்டி எடுக்கும்போது அவங்க வந்து என்னன்னா அவங்களோட சுயரூபம், அந்த சுயரூபத்தை வந்து காட்டுறாங்க. அதை பார்க்குற நம்ம வந்து நம்மளும் ஒரு ஊடகவியலாளராக இருக்கும்போது இப்படிலாம் கூட வந்து பேச முடியுமா ஒரு மனுஷனால அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன ஒரு தயக்கமும் அதே சமயத்துல ஒரு வெக்கமும் ஏற்படுது. இப்போ பாருங்க, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம், இருந்தோம், அந்த இடத்துல நமக்கு வந்து பிடிக்கல, நம்ம வந்து நவந்துட்டோம். காரணம் வந்து விமர்சிக்கலாம், ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று யாருமே கிடையாது. யாரை வேணாலும் விமர்சிக்கலாம். ஆனா அந்த விமர்சனத்துல உண்மையிலேயே ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும். ஆனா அப்படிங்க இருக்கா அப்படின்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சியில இருந்து போனதுல பல பேர், சில பேரை தவிர பல பேர் விமர்சனத்துல அவங்களோட வன்மம் இருக்க தவிர அவங்க பேசுற அந்த பேச்சுல கொஞ்சம் கூட அர்த்தமும் கிடையாது, அதுல வந்து கொஞ்சம் கூட வந்து ஒரு தர்க்கமும் கிடையாது, ஒரு நியாயமும் கிடையாது. அப்படிதாங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பல ஆண்டுகளா நான் வந்து இயக்குனர் அப்படின்னு வந்து வெளியில சொல்லிட்டு இருக்கிறாரே தவிர, யார் நம்ம ஜெகதீச பாண்டிய அண்ணன், நம்ம அண்ணன் முன்னாடி நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட அண்ணன், நல்லா வந்து அண்ணன் பக்கத்துல இருந்தாரு. அண்ணன் பக்கத்துல இருந்தாருங்கிறோட ஒரு 27 ஆண்டுகள்னு அவர் சொல்றாரு. ஒரு 27 ஆண்டுகள் வந்து அண்ணன் கூட இருந்திருக்கிறாரு. எவ்வளவு நாள் அவர் வந்து அண்ணன் கூட இருந்தாருங்கிறது வந்து நமக்கு முக்கியம் இல்லை, எப்படி இப்ப இருக்கிறாருங்கிறதான் முக்கியம். ஏன்னா இப்ப தொடர்ந்து வந்து ஒரு 2 நாளா நான் பாக்குறேன், ஒரு ஒரு அந்த வலையொலியிலையும் போய் உட்காந்து மிக கீழ்த்தரமா, எப்படின்னா மிக கீழ்த்தரமா, இது வந்து பேசுறதுக்கு தகுதியே இல்லை சீமானுக்கு, யார் இவர் மிகப்பெரிய தகுதியானவர் மாதிரியும், தமிழினத்துக்காக இவர் எல்லாம் செய்தது மாதிரியும், ரொம்ப அது போல ஒரு வேலையை அண்ணன் பேசிட்டு இருக்கும்போது அதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, நம்மளோட ரத்தம் வேல்முருகன் அண்ணன் நாளைக்கு எவ்வளவு பெரிய சிக்கல்ல மாட்ட போறாருன்னு தெரியல. ஏன்னா இப்போதான் அவரோட ஒரு 10-12 வருஷம் நினைக்கிறேன் அவர் கட்சி ஆரம்பிச்சு, இப்போதான் அவர் கட்சியில ஏதோ நம்ம கட்சியில உள்ள அதே போல ஒரு புலியை எடுத்து இப்போதான் வந்து அந்த கட்சியில நடுப்புற வந்து கொடிக்கு நடுப்புற ஒட்டி இருக்கிறாரு. இவ்வளவு ஆண்டுகள் கழிச்சுதான். அதே போல பல ஆண்டுகள் வந்து அவர் வந்து இந்த மே 18 இதெல்லாம் நிகழ்வு வந்து முன்னெடுத்ததெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு அங்க இருந்து வெளியில வரப்போகிற சமயத்திலேயே அவர் இருந்த வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறாரு. பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறாரே தவிர இந்த நிகழ்வுகள் எல்லாருமே அந்த சமயத்துல வந்து உணர்வு உள்ளவங்க எல்லாருமே வந்து நின்றுட்டு இருந்தாங்க. கல்லூரி மாணவர்கள் நின்னாங்க, எப்படி சல்லிக்கட்டு போராட்டத்துல எவ்வளவு பேர் நின்னாங்களோ அதே போல நின்னாங்க. ஆனா அது தெரிஞ்சுதான் நின்னாங்களாங்கிறது வந்து பல பேர் வந்து அதுல அண்ணன் சீமான் வார்த்தை தம்பிகளை தவிர பல பேருக்கு அது வந்து என்னன்னு தெரியாது. இன்னைக்கு வந்து நீங்க ஏன் மதிமுகவெல்லாம் கூப்பிட்டு நீங்க வந்து பேசுனீங்கன்னா கூட எங்க தலைவர் போயிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்களோட தலைவர் அண்ணன் வைகோ வந்து பெருமையா பேசுவாங்களே தவிர, ஏன் இதை நான் அப்படி சொல்றேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட்சியில ஒரு இது இருக்குன்னா தலைவரோட படம் இருக்கும், அதுதான் அந்த பதாகை எல்லாம் இருக்கும், அதான் பனியன் எல்லாம் இருக்கும். ஆனா அவங்களோட கட்சியில அதான் மதிமுகவெல்லாம் பாத்தீங்கன்னா அண்ணன் வைகோ தான் பெருசா பனியன்ல போட்டுட்டு எல்லாம் நிற்பாங்க, சக்கு சக்கு சக்குன்னு. அது போல நம்ம வந்து பல காமெடிகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா அங்க போக முடியாம தான் அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அண்ணன் சீமானால அடையாளம் படுத்தப்பட்டு நாம் தமிழர் கட்சிக்குள்ள நின்னாங்க. இவங்க சொல்றாங்களே நாங்கெல்லாம் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டோம், நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமானா, இப்ப ஏன் இப்ப நீங்க ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, இப்ப நீங்களே போய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம், கட்சி ஆரம்பிச்சு வந்து நீங்க வந்து ஒரு பெருசா வந்திருந்திருக்கலாம். அதெல்லாம் செய்யல. ஏன் செய்யலைன்னா இவங்களுக்கு வக்கு இல்லை. சீட்டு கொடுத்த இடத்துல நிக்க வச்ச இடத்துல கூட இவங்களுக்கு ஜெயிக்க வக்கு இல்லை. இவர்கள் என்னதான் போய் வெளியில சொன்னாலும் அதை வந்து கேட்கறதுக்கு சரியான புரிதல் உள்ள தம்பிகள் இன்னைக்கு தயாரா இல்லை. அதனாலதான் இங்க பிரச்சனை. இங்க மே 18 நம்ம நிகழ்வு எடுக்கிறோம்னா எல்லாரும் எடுக்கணும், அதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஆனா யார் யார் எடுக்கணுங்கிற அந்த தகுதி இருக்குல்ல. இப்போ புருஷனை இழந்தவ தாலியா இருக்க போறோம்னு அழுகுறதுக்கும், அங்கிருந்து வந்து அந்த ஊர்ல இருக்கிறவங்க கட்டி பிடிச்ச வந்து ஹாத்தா மகாராச இப்படி இருந்தானே, உன்னை மகாராசியா இப்படி விட்டுட்டு போயிட்டானே, மகாராசனே அவன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து கட்டி பிடிச்சி அந்த அக்காவோ அந்த அத்தையோ யாரோ ஒருத்தவங்க அழுகுறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அது கூட பரவாயில்ல, அவங்க சாவுக்கு யாரு காரணமா இருக்காங்களோ அவங்களே வந்து அதுதான் எப்படி இருக்குமோ அது போலதான் நீங்க வந்து திமுகவுல கூட்டணியில இருந்துட்டு மே 18 வந்து ஏன் நாங்கெல்லாம் வந்து முன்னெடுக்க கூடாதா, அது எவ்வளவு பெரிய கொண்டாட்டம் தெரியுமா? அந்த கொண்டாட்டத்துல நீ எல்லாம் என்ன புரிதலோட அண்ணன் வச்சிருந்தாரு, இல்ல அண்ணன் வந்து பைத்தியங்கள் எல்லாம் வந்து பக்கத்துல வந்து பல பைத்தியங்களை வச்சிருந்ததுனாலதான் நமக்கு வந்து இவ்வளவு நாள் ஆச்சு என்னன்னு கூட தெரியல. ஏன்னா இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி ரொம்ப வீரியமா வந்து அண்ணன் வந்து கட்டமைச்சு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. பல ஊர்கள்ல தெளிவான தம்பிகள் இருக்கிறாங்க, பல இடங்கள்ல புதுசு புதுசா வந்து இணையிறாங்க. வயது வித்தியாசம் இல்லாம முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இளைஞர்கள் கூட்டம் இருக்கும் ஆரம்பத்துல. இப்ப இளைஞர்கள்னு இல்லை, இளைஞர்கள், முதியவர்கள், மகளிர்கள் எல்லாருமே நீங்க பல பேர் இருக்காங்க. கல்லூரி மாணவர்கள் இருக்கிறாங்க, பள்ளிக்கூட மாணவர்கள் இருக்கிறாங்க, இளம்பெண்கள் இருக்கிறாங்க, வயது முந்த நம்ம பாட்டிமார்கள் இருக்கிறாங்க, நம்ம தாய் குலங்கள் இருக்கிறாங்க. இது போல பல பேர் வந்து நாம் தமிழர் கட்சியில என் புள்ள சீமான, என் அண்ணன் சீமான, என் சித்தப்பன் சீமான, என்னோட தம்பி சீமான, பல பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் பேராண்டி சீமான்னு சொன்ன ஆட்கள் கூட நான் பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு அந்த அளவு வந்துட்டான். அப்ப இவ்வளவு வேகமா வந்து இப்போ ஒரு 2 ஆண்டுகள் 3, அதாவது ரொம்ப குறுகிய காலம் சொன்னா 2 ஆண்டே சொல்லலாம். இந்த 2 ஆண்டுகளுக்குள்ள இவ்வளவு வேகமா வந்து நாம் தமிழர் கட்சி வளருதுன்னா, இவங்க எல்லாம் வெளியில போனதுக்கு அப்புறம் தான் வந்து நாம் தமிழர் கட்சி அங்கீகாரமே பெறுதுன்னா, அப்ப யார் இங்க வந்து முட்டுக்கட்டையா இருந்தாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல.
இவங்கெல்லாம் நீங்க வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்மளோட தமிழக வெற்றி கழகத்துல விஜய்கிட்ட இருக்க ரசிகர்கள் எவ்வளவு மேலு. ஏன்னா இவர்கள் மாதிரி கிடையாது, கூடவே இருந்து ஒன்னாவே சாப்பிட்டு ஒன்னாவே இருந்து கடைசியில துரோகம் பண்ணிட்டு, துரோகம் தான் இது பேரு. இவர் சொல்றாரு கருணா மாதிரி வந்து சீமான் இருக்கிறாரு, அப்பெல்லாம் நீங்க வந்து ரொம்பலாம் இழுத்துட்டுலாம் இருக்க வேண்டாம், என்ன மாதிரியே சீமான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கூட திட்டிட்டு போயிடுங்க. ஏன்னா எல்லாரும் திட்டிட்டீங்களே. உங்களை விட கருணா வந்து நல்லவர், அண்ணன் ஜெகதீச பாண்டியனோட கருணா வந்து ரொம்ப நல்லவர். இப்ப வேல்முருகன் அண்ணன் என்ன பாடுபட போறாருன்னு தெரியல. ஏன்னா அவரே இப்பதான் வந்து கட்சிகளை கட்டமைச்சு அதுக்கப்புறம் கொண்டு போய் அவர் சீட்டு வாங்கிட்டாரு, வென்றுட்டாரு. யார் வேணாலும் வெல்லலாம். அது போல திமுக கூட்டணி வச்சுட்டு சமரசம் பண்ணிட்டு போயிட்டு அங்க ஒரு பேச்சு இங்க ஒரு பேச்சு, கடைசியில் அதுக்கு ஒரு சமாதானம் சொல்லிக்கிட்டு அது போல இருக்கவங்க யார் வேணாலும் சீட்டு வாங்கிக்கலாம், ஒருத்தர் சீட்டு வாங்கிக்கலாம், வாங்கிட்டு நாங்க எல்லாமே செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லிடலாம். அது வந்து எல்லா துறையிலுமே இருக்கு, எல்லா அதிகாரிகள்ட்டையும் அது இருக்கு, எல்லா கட்சியிலையும் அது போல உள்ளவர்கள் தான் வந்து மேல வந்து முன்னேறி வருவாங்க. அது எல்லா கட்சியிலையுமே சரி, எல்லாத்துக்கும் தலையாட்டிக்கணும், ஆமாம் சாமி போடணும், உங்களை மாதிரி யாரும் இல்லை சாமின்னு சொல்லணும். அது போலாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன ஒரு முரண் பிடிக்கணும். அப்பெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க வந்து கட்சியிலேயே பெரிய ஆளா வந்துருவாங்க. அதே போலதான் இவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு சீட்டு வாங்கிக்கிறாங்க, சீட்டு வாங்கிட்டு எங்க மக்களுக்காக நாங்கள் வந்து இதெல்லாம் செஞ்சிட்டோம் பாத்தீங்களா அப்படின்றாங்க. ஆனா இவர்களை விட இது வரைக்கும் எந்தவித பதவி சுகமும் அனுபவிக்காம பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு ஒரு நடிகனின் பின்னாடி நின்ன விஜயின் ரசிகர்கள் வந்து எவ்வளவு மேல, இவங்களோட எவ்வளவு மேல. ஏன்னா அண்ணன் தட்டுல சாப்பிட்ருக்கீங்க, அண்ணன் அறையில கூடவே இருந்திருக்கீங்க, கட்சியில நடக்கிற அத்தனை நிகழ்வுகளையும் பக்கத்துல இருந்திருக்கீங்க. நீங்க இதுக்கு முன்னாடி வந்து 2009க்கு முன்னாடி வந்து வேற எந்த ஒரு கட்சியுமே இல்லாம, 2010ல இல்லாம, 2011ல இல்லாம, 2012ல வந்து வேல்முருகன் அண்ணன் கட்சி ஆரம்பிச்சு அப்பயே ஆரம்பிச்சிட்டாரு. அப்பெல்லாம் போகாத நீங்க இப்போ வந்து நீங்க அங்க போய் உட்காந்துக்கிட்டு எவ்வளவு ஒரு கீழ்த்தரமா பேசுறாங்கன்னா அந்த கீழ்த்தரமானவர்கள் அவர்களின் புத்தியை காட்டுகிறார்கள். அதனால நாம் தமிழர் கட்சி இன்னும் வேகமா வந்து வீர் கொண்டு எழுது. இவர் சொல்றாரு பாருங்க, கொடிசியா மைதானத்துல இந்த பக்கம் போட்டிருந்தாங்களாம், இந்த பக்கம் இவ்வளவு அளவு இருக்குதான், இவரு தான் வந்து ஒட்டி வச்சு எடுத்தாராம், அதுல வந்து அவ்வளவு பெரிய கூட்டம்லாம் இல்லையா, அதே இவங்கெல்லாம் வச்சிருந்தா இதோட பெரிய கூட்டம் வந்திருக்குமா. இதெல்லாம் வந்து எப்படி தெரியுமா இருக்குது, புலி வருது புலி வருது என் மேல வந்து படுத்துக்கனால அந்த கதையா இருக்குதுதான். இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இனிமேதான் நாம் தமிழர் கட்சி மிக வீரியமா வளரும். ஒரு காலத்துல வந்து ஊடகங்கள் இல்லாம இருந்த காலங்கள் போக நாங்களே ஊடகங்கள் ஆயிட்டோம். அண்ணன் சீமானை புறக்கணித்தவர்கள் அத்தனை பேரும் சரி, இன்னைக்கு வந்து அவரை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. அவங்களுக்கு உண்மை நிலைமை என்னங்கிறது தெரியுது. இப்ப அண்ணன் இன்னைக்கு மேற்கொண்டு இப்ப ஜஸ்ட் நான் இப்போ வந்து ஒரு செய்தி பார்த்தேன், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து அந்த வீடுகள் இடிச்ச இடத்துக்கு போயிருக்கிறாங்க. போயிட்டு வந்து அங்க சொல்றாங்க, உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துருச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியாம இடிச்சுட்டாங்கிறாங்க. எங்க தஞ்சாவூர்ல சாஸ்திரா பல்கலைக்கழகத்தை இடிக்க சொல்லி தீர்ப்பு வந்துச்சு. போல பல கட்டடங்களை இடிக்க சொல்லி தீர்ப்பு வந்துச்சு. இங்கே பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் கட்டடத்தெல்லாம் இடிக்காம அன்னைக்கெல்லாம் வந்து உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பெல்லாம் வந்து மதிக்காம அதெல்லாம் விட்டுட்டு ஒரு ஏழைப்பால இருக்கிற இடம் எந்த இடமோ அங்க மட்டும் தீர்ப்பை தான் கொண்டு போய் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கொண்டு போய் சேர்த்துட்டு தான் நீங்க இருக்கிறாங்க. நீங்க வந்து எவ்வளவு பெரிய கட்சியில எவ்வளவு பெரிய ஆட்களா நீங்க இருந்தாலும் ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டுக்கு விலை போயிட்டோம்னா இதான் நிலைமையா இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வீரத்தோடும் மானத்தோடும் நிக்கிறா எங்க அண்ணன் சீமான் கூட என்ன மாதிரி என் தம்பிகள் மாதிரி நிக்கிற அத்தனை பேரும் வந்து சும்மா மாத்தட்டி நிற்போம். ஏன்னா எங்களுக்கு வந்து மிகப்பெரிய கௌரவம் இருக்கு, ஒரு கர்வம் இருக்கு. அண்ணன் சீமான் சொல்லிட்டாராம், இந்தியாவே என்னோடதுன்ட்டாராம், உலகமே எங்களோடது. அதே சொல்றது கூட என்ன உங்களுக்கு வலிக்குதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, உலகமே எங்களோடது. உறுதியா இவர்களுக்காகனாச்சும் நாங்க வந்து வெல்வோம். நம்ம வந்து உறுதியா நம்ம வெல்லணும், நாம் தமிழர் கட்சி வெல்லணும், அண்ணன் சீமானின் கரத்தை நம்ம வந்து வலுப்படுத்தணும். இது போல இந்த அல்ல சில்லைகளை பாருங்க. இதுல கூட சில பேர் சொல்லுவீங்க அதெல்லாம் வேண்டாங்க, பேச வேண்டாங்க. இவங்க எல்லாம் முகத்திரை கிழிச்சு விட்டுருங்க. எப்படியே விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இது நம்ம அண்ணன் சீமானுக்காக இல்லாட்டினாலும் வேல்முருகன் அண்ணனுக்காகனாச்சும் இவங்கெல்லாம் காப்பாற்றணும்ல. இப்ப திருப்பி இன்னொருத்தர சொல்றேன், இவங்களோட நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகி சென்ற சிலரோட இவங்க போல ஒரு பல பேரோட முகத்திரையை கிழிக்காம அண்ணன் வந்து அவரை வந்து நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அதான் உண்மை. இதுக்கப்புறம் வந்து பழகுனவங்கள வேற எதுவும் நம்ம சொல்றதுக்கு என்னமோ போல இருக்கு. இவர்களை விடவும் 100 மடங்கு 1000 மடங்கு விஜயின் கட்சியில விஜயின் ரசிகர்களா இருந்து கட்சியில இருக்காங்கல்ல, அவங்க விசுவாசமானவர்கள், நல்லவர்கள். நம்ம உறுதியா நாம் தமிழர் கட்சி வெல்லும், அதுக்கான வேலையை நம்ம பார்ப்போம். இவர்களை பார்ப்போம், எதையும் பார்க்காம வந்து போயிட முடியாது, இவர்களையும் பார்ப்போம். தேர்தல் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இதுல என்ன இதுக்கு மேல வருவாங்க, பல பேர் பேசுவாங்க. ஆனா எந்த பேச்சு வந்தாலும் நாம் தமிழர் கட்சி தான் உறுதியா வெல்லும், வெல்லணும். அதுக்கான வேலையை நம்ம வந்து பார்க்கணும். தம்பிகள்கிட்ட எப்போன்னு சொல்றேன், இப்போன்னு சொல்றேன், பதறாம இருங்க, அதை சமயத்தில் செதறாம இருங்க. உறுதியா சத்தியம் வெல்லும், நாம் தமிழர் கட்சி வென்றே தீரும். நன்றி, வணக்கம்.